வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நம்ம தேங்காயை வச்சு நம்ம நல்ல டேஸ்டான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். தேங்காய் பர்ஃபி செய்ய போகிறோம். இது தீபாவளி டைமில் தான் இது நிறைய பேர் இதை வந்து செய்வாங்க. நார்மல் டேஸ்லேயே இதை வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யலாம். இது வந்து ஒரு முழு தேங்காயை, முத்தல் தேங்காயை இந்த மாதிரி உடச்சி துருவி வச்சுக்கணும். அந்த அடியில் ஓடு வரைக்கும் வராமல் நம்ம நல்லா நைஸாக துருவிக்கணும். இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு அளவு ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன், ஜீனி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு சின்ன கப்பு அளவு, இதில் வந்து பாதி அளவு ரவை எடுத்திருக்கேன். இதை வந்து எல்லாத்தையும் நம்ம வறுக்க போகிறோம். இதுக்கு வந்து நான் ஏலக்காய் தூள் எப்போதும் போல் இது மாவு போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். ஜீனி போட்டு நீங்கள் இது மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. பிஸ்தா பருப்பு அலங்காரத்துக்காக தான் இதை எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காயை நம்ம வறுத்துடணும். ஃபஸ்ட்டு ரவையை வறுத்துடலாம். நம்ம அடுப்பு பற்ற வச்சிடலாம். வறுத்துக்கலாம். ரொம்ப பொன்னிறமாக வறுக்க வேண்டியதில்லை. இந்த ரவையோட ஒரு வாசனை ஸ்மெல்லு போகிற அளவுக்கு வறுத்துட்டு அதில் ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். அதனால் இதை வறுத்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து ரவையை வறுத்தாச்சு. அது செவக்கிற அளவுக்கு வறுக்கக்கூடாது, வாசனை வந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம இதை மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோங்கிறதுனால கொஞ்சம் சூடு ஆறணும். இப்போ நம்ம தேங்காயை நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப ட்ரையாக வறுக்கக்கூடாது, அந்த ஈரம் லைட்டாக போகிற அளவுக்கு வறுத்தா போதும். நல்லா ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை, லைட்டாக வறுபட்டால் போதும். இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த ரவையோடையே கொட்டி அரைச்சிக்கலாம் நம்ம. இப்போ இதை வந்து நம்ம இந்த வறுத்து ஆற வச்ச ரவாவும் தேங்காயும் நம்ம மிக்சியில் கொர கொரன்னு அரைக்கிறோம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. இப்போ ரவாவும் வறுத்த தேங்காய் ரெண்டையும் வறுத்தோம்ல, அதை வந்து இப்போ மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கணும். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. சர்க்கரை ஜீனி வந்து இது ஒரு பங்குன்னா இது ஒரு பங்கு ஜீனி எடுக்கணும். உங்களுக்கு தேவை அப்படின்னா இன்னும் கூட அரை கப்பு எடுத்துக்கலாம். இது வந்து சரியான அளவாக இருக்கும். சொருன்னு சத்தம் கேட்குது. ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் இந்த நம்ம இந்த ஒயிட் ஜீனியை போட்டுடலாம். இது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றினாலே போதும். இது நல்லா கரையணும். கரைஞ்ச உடனே இதில் கொஞ்சமாக பால் ஊற்றி இதில் உள்ள டஸ்ட்டு நிறையா இருக்கும், அதெல்லாம் ஒதுங்கி வந்துடும். அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பாகு காய்ச்சலாம். இதில் கொஞ்சமாக பால் ஊற்றிக்கோங்க. இப்போ ஊற்றுறப்ப இந்த அதில் உள்ள அழுக்கெல்லாம் வந்துடும், நுரைச்சிட்டு வரும். அதை வந்து நம்ம ஒரு கரண்டியால் எடுத்துடணும்.
இது இந்த மாதிரி அழுக்கு வந்துடும். இது வந்து எப்போ நீங்கள் ஜீனியை வந்து பாகு காய்ச்சினாலும் இந்த மாதிரி நிறைய அழுக்கு இருக்கும். இதில் பால் ஊற்றுனீங்கன்னா வந்துடும். இப்போ வந்து நல்லா ஜீனி வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இதை வந்து அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இந்த இப்படி ஊற்றுனீங்க அப்படின்னா அப்படியே கரையாமல் கிடக்கணும். இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இந்த கையில் எடுத்தால் இந்த மாதிரி வரணும். இந்த தக்காளி பதம்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி வரணும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இந்த தேங்காயும் இந்த ரவாவும் கொட்டிடலாம். அதில் கொட்டி கிண்ட வேண்டியதான். நீங்கள் வந்து பாகு அடுப்பில் வச்சோடனே ஒரு ஒரு சொட்டாக வச்சு வச்சு பார்த்து செக் பண்ணிக்கணும். இது சிம்மில் வச்சு கிண்டுங்க, ரொம்ப ஹையாக ஃப்ளேம் வைக்க வேணாம்.
பாவுலேருந்து கரண்டியில் பாவை எடுத்தோம்னா ஒரு ட்ராப் பை ட்ராப்பாக கொட்டணும், அதானே?
இல்லை தண்ணியில்
இல்லை, அது ஒரு டெக்னிக் தானே.
ஆமாம். நீங்கள் கரண்டிலேருந்து பாகு எடுத்து பார்க்கும்போது அப்படியே கம்பி பதமாக அப்படியே ஒரு ஒரு ட்ராப்பாக பொறுமையாக இறங்கணும். இது கொஞ்சம் கட்டியாகணும். இது ரொம்ப தண்ணியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் கிண்டணும். ரொம்ப ஃப்ளேம் வைக்காமல் பொறுமையாக சிம்மிலே வச்சு செய்யுங்க. நம்ம அதிரசத்துக்கு பாகு எடுப்போம்ல, அப்போ வந்து அது கையில் எடுக்க வரும்ல, அவ்வளோதான். அதுதான் இளம்பாகு தான்.
அதிரசத்துக்கான வீடியோ போட்டிருக்கோம், அதில் கூட நீங்கள் பார்த்துக்கலாம்.
அதிரசத்துக்கான வீடியோ வந்து போட்டிருக்கோம், ஏற்கனவே இருக்குது. அதை வந்து அதை பாருங்க.
டிஸ்கிரிப்ஷன் லிங்க் பண்ணி விட்றோம், பார்த்துங்க.
டிஸ்கிரிப்ஷன் லிங்க் பண்ணுறோம், அதில் பாருங்கள். அதே மாதிரி மெத்தடில் தான் இது பாகு காய்ச்சணும். அது வந்து வெல்லத்தில் செய்கிறோம், இது வந்து ஜீனியில் செய்கிறோம். அதாவது இது வந்து அப்படியே சர்க்கரையை போட்டு கிண்டுனா நீங்கள் வந்து உடனே சாப்பிட்லாம். ஒரு 2-3 நாள் வச்சுக்க முடியாது. உடனே சிக்கடிச்சு போய்டும். அந்த தேங்காய் வந்து ஒரு சிக்கன வாசனை, ஒரு வித்தியாசமான வாசனை வந்துடும், கெட்டு போயிடும். நீங்கள் இப்போ பாகு காய்ச்சினீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்லாம். இது வதக்கிறீங்கல்ல, இது தேங்காயெல்லாம் வதக்கிறதுனால ஒன்றும் ஆகாது. இப்போ பாகு காய்ச்சி செய்கிறது தான் ரொம்ப நாளைக்கு வரும். அதிலே போட்டு கிண்டுறது வந்து நீங்கள் உடனே சாப்பிட்றதுக்கு தான் அது வந்து செட் ஆகும்.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இந்த மாதிரி ஒட்டாமல், அடியில் ஒட்டாமல் இந்த மாதிரியான பதம் தான் இந்த ஸ்வீட்டுக்கு. இந்த தேங்காய் பர்ஃபிக்கு இந்த மாதிரி பதம் தான் நீங்கள் இறக்கணும். இதில் வந்து ஏற்கனவே நான் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் நம்ம இதில் கொட்டிட்டு பீஸ் போட வேண்டியதுதான். இது சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே நம்ம கத்தி வச்சு கட் பண்ணிடணும். சூடு ஆறிடுச்சுன்னா இறக்க முடியாது. அதனால் கொஞ்சம் லேசான சூடு இருக்கும்போதே நீங்கள் வந்து பீஸ் போட்டிங்க அப்படின்னா செட் ஆகிடும். இந்த பாறினோடனே கொஞ்சம் கட்டியாகுது பாருங்கள். இது ஆறும்போது இப்படி தான் இருக்கும். மறுபடியும் உங்களுக்கு சூடாக இருக்கிறதுனால அப்படி இருக்குது. நல்லா கத்திலேயோ அந்த மாதிரியில் எண்ணெய் தடவிடுங்க. எண்ணெயோ நெய்யோ தடவிடுங்க. இப்போ சுவையான தேங்காய் பர்ஃபி ரெடி தயார். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய சாய்காந்தி கிச்சன் சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நீங்களாக இருந்தால் அது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு ஆரோக்கியமான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.